தூத்துக்குடி ஆதிபராசக்தி நகர் டாக்டர் செல்வராஜ் மருத்துவமனைக்கு அருகே பாதாள சாக்கடையில் உள்ள கழிவு நீரை மாநகராட்சி ஊழியர்கள் மோட்டார் வைத்து மழைநீர் செல்லும் வார்காலிலே அனுப்புகிறார்கள். இதனால் பாதாள சாக்கடையிலிருந்து வரும் வெளியேற்றப்படும் இந்த நீர் இந்த பகுதியில் சுகாதாரக்கேடை உண்டு பண்ணுகிறது. மிகவும் மோசமாக மக்களுக்கு நோய் ஏற்படுத்துகிற அளவிற்கு இந்த நீரால் இந்த ஆதிபராசக்தி நகர் மக்கள் மிகப்பெரிய துர்நாற்றத்தோடு வாழ்கிறார்கள். எப்படி பாதாள சாக்கடையில் உள்ள கழிவு நீரை மழைநீர் வார்காலில் விட முடியும் என்று தெரியவில்லை. எனவே தூத்துக்குடியினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் உடனடியாக இதை ஆய்வு செய்து இந்த தவறை செய்யும் ஊழியரை தற்காலிகமாக பணி நீக்கம் செய்து உடனடியாக இந்த பகுதி மக்களுடைய சுகாதாரமான முறையில் வாழ்வதற்கு ஏற்ற வழிகளை செய்ய வேண்டும். அப்படி செய்ய தவறும்போது தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக இந்த பகுதி மக்களை ஒன்று திரட்டி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.